துருவ நட்சத்திரத்தையும் சப்தரிஷி மண்டலம் பற்றி நாம் இயங்கியிருந்தோம். இப்ப இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த குடும்பத்தை சார்ந்தோரும் இங்கே இருக்கின்றனர். அவர்களும் ஏங்கி தியானிக்கும் போது அவர் உணர்வுடன் நாம் ஒன்றி அந்த ஆன்மாக்களை நாம் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்க செய்யும் போது இந்த உடல் பெறும் உணர்வுகள் அங்கு கரைக்கப்படுகின்றது. அதே சமயத்தில் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் இந்த உயிரான்மா வளரத் தொடங்குகின்றது. துருவ நட்சத்திரமோ பிற விஷத்தன்மையை மாற்றி உணர்வின் ஒளியாக கொடுக்கின்றது. அதன் உணர்வின் தன்மை கொண்டு அதன் ஈர்ப்போட்டத்தில் தான் ஆறாவது அறிவு கொண்ட ஏழாவது நிலை சப்தரிஷி மண்டலம் என்று சொல்வது. அங்கு பிறவியில்லா நிலை அடைகின்றார். ஆகவே நமது குரு காட்டிய அறவழியில் ஞானிகளும் மகிழ்ச்சிகளும் போகனும் போன்ற எத்தனையோ வியாசர் போன்ற பலரும் இதை போல தன் உணர்வின் தன்மை பெற்று இன்று துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் ஆறாவது அறிவு ஏழாவது நிலை கொண்டு சப்தரிஷி மண்டலங்களாக வாழுகின்றன. இதில் அக்காலங்களில் நான்கு மனைவி மூன்று மனைவி எல்லாம் இருக்கும். ஆக இந்த கணவனுடன் ஒன்றி வாழ்ந்து அவர் உடல் விட்டு பிரிந்து சென்ற பின் அருந்ததி நட்சத்திரம் என்று சொல்வார்கள். இணைந்து வாழ்ந்த இந்த குடும்பங்கள் நான்கு பெண்களானாலும் கணவனுடன் ஒன்றி வாழ்ந்த அந்த உணர்வுகள் ஒன்று சேர்த்தே வாழுகின்றது. பின் அது பிறவில்லா நிலை அடைகின்றது. ஆகவே இதை நீங்க பார்க்கலாம் அருந்ததி நட்சத்திரம் என்று. அருந்ததி நட்சத்திரத்தை இன்று காண்கின்றன டெலஸ்கோப் வச்சு அதுல இப்போ முதல்ல ரெண்டு தான், நாங்கள் இப்ப நாலு, அது மறைவில் வரப்படும் போது அது காணுகின்றன. ஆகவே குருநாதர் இதற்கு முன் சொன்னது போல நாம் வசிஷ்டர் என்ற நிலைகள் வரும்போது கவர்ந்து விடும்போது பிரம்ம குருவாகின்றது. ஆகவே எந்த குணத்தின் சக்தி நம்முடன் இணைந்து வாழ்கின்றதோ அருந்ததியாக இணைந்து வாழ்கின்றது. கணவன் மனைவியும் ஒன்று சேர்த்து வாழும்போது கவர்ந்து கொண்ட உணர்வுகள் இணைந்து வாழும் தன்மை பெற்றதுதான் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள். இதே போல ஒன்றி வாழ்ந்தவர்கள் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பெற்றால் இந்த உடலுக்கு பின் இந்த உயிரே ஒளியாக மாறுகின்றது. ஆகவே எப்படி சில புழுக்கள் அந்த உடலை உடல் இருக்கும்போது விஷத்தின் தன்மை கூடியதோ இதே போல துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நமக்குள் சேர்க்கப்படும் போது உணர்வே ஒளியின் சரீரமாக மாறுகின்றது. புழுவை விஷம் கொட்டி தேளுக்கு இருந்து அது குழவி கொட்டிய பின் விஷங்கள் மாறி அந்த உணர்வுக்கொப்ப இது குழவியாக எப்படி மாறுகின்றதோ துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நம் உடலுக்குள் செலுத்தும் போது நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றுகின்றது. ஆக அவ்வாறு சென்ற நிலைகள் தான் துருவ நட்சத்திரம். இப்ப இதே போல இந்த உடலை விட்டு சென்ற இந்த ஆன்மாக்களை அந்த உயர்ந்த சக்தியுடன் ஊடை உருவாக்கும் போது இதை கரைத்து விடுகின்றது. உயிருடன் தச்சு உணர்வின் அறிவு நிற்கின்றது. துருவ நட்சத்திரத்தின் நீர்ப்போட்டத்தில் என்றும் பிறவில்லா நிலை அடைகின்றது. நாம் அங்கே கரைக்கணுமா தவிர சாம்பலை இங்கே கொண்டு கரைச்சிட்டு பாவமெல்லாம் போயிரும்னா இங்கே போகாது.
அந்த பேர் அதை வந்து அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை அங்கே கரைத்தால் அது காலையில் இந்த துருவ சூரியனுடைய நிலைகள் இதை எடுத்து சென்று விடும். ஆனால் அங்கே கரைத்து விடும். ஆக அதனுக்கு வேலை இல்லை. துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்திற்கும் ஒளியாக மாறும். ஆகவே மனிதன் கடைசி நிலை பிறவில்லா நிலைதான். ஆகவே இந்த நிலை பிறட்சியை தான் குரு காட்டிய அருள்வழியில் இந்த உடலற்று செல்லும் போது அந்த அருள் உணர்வை பற்றி நாம் பிறவில்லா நிலை அடைவதே இந்த கா இது வந்து பௌர்ணமி தியானம் என்பதை மறந்துடலாக. நம் உடல் சொந்தமாவதிலை தேடி சொல் சொத்து, இந்த உடலால் தேடி சொத்தும் நமக்கு சொந்தமாக அந்த பேரொழி நமக்கு சொந்தமாக்கினால் என்றும் நிலையான நிலை, பிறவில்லா நிலை, என்றும் ஏகாந்த நிலை, ஏகாதசி, எதுவுமே நமக்கு எதிர்ப்பில்லாத நிலை கொண்டு வாழ்வோம் என்ற நிலைதான். இதைத்தான் நாம் நம்ம நம்ம சாஸ்திரப்படி ஏகாதசி விரதம் என்று சொல்வார். நாம் யாருமே பகமை இல்லை, எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்ற உணர்வை எண்ணும் போது இது யாருமே பகமில்லாத உணர்வை கொண்டு நாம் பகமேற்ற உணர்வு வளர்வோம் என்று இதை எடுத்து ஏகாதசி விரதம் என்றால் பகமை அற்று மாறிடுவோம் என்ற நிலையை காட்டுவதற்குத்தான் இதை காட்டும். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் கருளும் என்னுடல்ல படர்ந்து நாங்கள் பார்ப்போர் பார்த்த ஒரு குடும்பமெல்லாம் அந்த நிலை படர்ந்து அவர் குடும்பமெல்லாம் நலமாக வேண்டும் என்று இப்படி விரதம் தீமையை நமக்கு புகாது தடுத்து அனைவரும் நலம் பெற வேண்டும் என்றுதான் நான் ஏகாதசி விரதம் என்று இப்படி தூய்மைப்படுத்தி வரும் நிலைகளில்தான் நாம் பிறவில்லா நிலை அடைகின்றோம். ஆகவே நாம் ஒவ்வொரு நொடிகளிலும் ஞானிகள் காட்டிய அருளை உண்மையின் உணர்வை நம் குருநாதர் உணர்த்தினார். இந்த அதே சமயத்தில் இன்றைய கலியுகம் மனிதனுக்கு மனிதன் கலியுகம் என்றால் சந்தர்ப்பத்தால் உருவாகும் நிலை கொண்டு இன்று மனிதன் மாட்டையும் மாட்டையும் மிருகத்தையும் எத்தனையோ புதுவிதமான உணர்வுகளை உருவாக்கியதனால் இதுதான் கலியுகம் என்பது. ஆக கலியுகத்தில் உருவாகும் உணர்வுகள் எந்திரத்துக்கொப்ப மனிதன் மிருகமாக மாற்றும் நிலைதான் தவிர சிந்திக்கும் தன்மை ஏற்ற நிலை அசுர உணர்வு கொண்ட நிலைகளே மாறுகின்றது. இதை போன்ற நிலைகள்லாம் விடுபட்டு இந்த ரெண்டாயிரத்து பன்னிரண்டு பதினாலு வருடத்தில் இந்த அசுர உணர்வுகள் எல்லாம் அடிகின்றது. அருள் ஞானிகள் தான் இனி வளர்கின்றது. ஆகவே நாம் தியானத்தின் வழிகொண்டு ஒவ்வொரு குடும்பத்தில் வளரும் கரு கருவிலேயே அந்த துருவ நட்சத்திரத்தின் வளர் பெற வேண்டும் என்ற உணர்வை வளர்த்து அவருக்கு பிறந்த பின் இருளை அகற்றும் பெரும் ஞானிகளாகின்றனர். அவர் மறைவில் இருக்கும் நாமும் அவர் உணர்வை எடுத்து நாமும் தீமையை அகற்றும் தன்மை தரும். அவன் வலுவின் தன்மை கொண்டு நாம் பிறவில்லா நிலை அடைய செய்யும் அந்த வலுவும் பெறுகின்றன. ஆகவே ஒவ்வொருத்தரும் இன்று நாம் ஏனோ எது என்ற நிலை இருக்க வேண்டாம். இந்த இயற்கையின் உண்மையின் இயக்கங்கள் எவ்வாறு என்று நமது குரு காட்டிய அறுவழியில் நாம் செல்வோம். இந்த வாழ்க்கையில் பிறவில்லா நிலை அடைவோம். ஆக இங்கே வரும் நஞ்சினை வெல்லும் திறனை பெறுவோம். இந்த உடலில் இருந்த நஞ்சினை விண்ணிலை செலுத்தி கரைப்போம். அரு ஒளி என்ற உணர்வை நமக்குள் பெருக்கும் என்று பிரார்த்தித்து அகஸ்தியமா மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் தியானம் இருக்கும் அனைவரது உடல்களிலும் படர்ந்து அவர்களது இரத்த நாணங்களில் கலந்து அவர்களது உடல்களில் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் அனைத்தும் பெற்று அவர்களது வாழ்க்கையில் அழியாது சேர்ந்த தீய வினைகளால் விளைந்த பாவ வினைகளால் விளைந்த சாப வினைகளால் விளைந்த பூர்வ ஜென்ம வினைகளால் விளைந்த கேன்சர், பிபி, இரத்த கொதிப்பு, சர்க்கரை சத்து, ஆஸ்மா, மூல நோய், முடக்குவாதம், சரவாங்கி நோய், வாத நோய் போன்ற சர்வ ரோகங்களும் சர்வ நோய்களையும் நீக்கிடும் அருள்சக்தி பெற்று சர்வ ரோகங்களும் சர்வ நோய்களும் நீங்கி அவர்களது வாழ்க்கையில் உடல்நலம் பெற்று மனபலம் பெற்று மனவளம் பெற்று அருஞானம் பெற்று அருள் வாழ்க்கை வாழ்ந்திட அருள்வாயீஸ்வரா. இல்லற வாழ்க்கையில் இருளினை அகற்றி நஞ்சினை வென்று பேரருள் பெற்று தொழில்வளம் பெருகி விவசாயம் பெருகி அருஞானம் பெருகி அருள் வாழ்க்கை வாழ்ந்து செல்வ செழிப்புடன் வாழ்ந்து வளர்ந்திட அருள்வாயீஸ்வரா. இப்ப நாம எப்படி ஒரு மனிதர்களால் விளைந்த தீய உணர்வுகளை பரப்பப்படும் போது அவ்வூரே பல கலவரங்களுக்கு அடிமையாகின்றது. இதை போல நாம் குருநாதர் காட்டிய அறுவழியில் துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நமக்குள் பெற்று நாம் சொல்லும் உணர்வு செவிகளில் கொண்டு நீங்கள் நுகர்ந்து உங்கள் உடலுள்ள இரத்த நாணங்களில் அனைவருடைய உணர்வும் வலுகொண்டதாக ஒன்றுபட்ட நிலையில் கல்யாண ராமா என்று சொல்வார். எண்ணங்கள் ஒன்றுபட்டு உணர்வின் தன்மை நமக்குள் அந்த பேரருளை பெறும் அணுக்களாக நம் உடலை உருவாக்குகின்றோம். இதே உணர்வின் தன்மை காற்று மண்டலத்திலும் பரவுகின்றது. நாம் எப்போதெல்லாம் எண்ணுகின்றோமோ அனைவரும் இந்த உணர்வலையை அவ்வப்போது நமக்குள் வலுகூட்டியதாக மாறி நமக்குள் தீமை என்ற நிலையும் மாற்றி நாம் பிறவில்லா நிலை அடைய இது உதவும். ஆகவே நாமிடும் மூச்சலைகள் மேகங்களில் படர்ந்து மேகங்கள் கூடி நல்ல மழை பெய்ய வேண்டும் என்றும் ஊரும் உலகமும் உலக மக்கள் நலம் பெற வேண்டும் என்று எண்ணும் போது இந்த உணர்வுகள் அனைத்தும் மழை நீருடன் கலந்து தாவர இனங்களில் படும்போது தீய உணர்வுகளை மாற்றி நல்ல உணர்வுகளின் அணுக்களை உருவாக்கி அதன் மூலம் தாவர இனங்களுக்கு உரமாக மாறி நல்ல செயலாக மாறும். ஆகவே இன்று நாம் விஞ்ஞான அறிவு கொண்டு பார்க்கிறோம்.
பனம் ஓலைகளில், அதை தென்னை ஓலைகளில் இன்னைக்கு எடுத்துக்கொண்டால் அதாவது அது நோய் வருகின்றது, கொல நோய் என்ற நிலைகள். ஆனால் அந்த நோயை மாற்றுவதற்காக அதுக்கென்று கரு முட்டைகளை தயார் செய்துள்ளார். அந்த முட்டைகள் அந்த ஓலைகளில் பட்டத்தில் இதை கருவடைந்து அது அணுக்களாக மாறுகின்றது. அணுக்களாக மாறும்போது எந்த கருக்கள் ஆச்சோ அந்த ஓலையில் அது புழுக்களை இது தின்று இதன் மலம் பெற்று அதுவும் அழிகின்றது, இதுவும் அழிகின்றது. தென்னை கருக்கள் ஓலைகள் அதை சீராகி அதன் நல்வழி நடத்துகின்றது. இதை போலதான் மனிதனால் உருவாக்கப்பட்ட தீமையின் உணர்வுகள் எதையின் உணவாக உட்கொண்டோமோ நம் மூச்சும் பேச்சும் தாவர இனங்கள் படப்பட்டு அதுவே விஷக்கிருமிகளாக மாறி நாம் உணவாக உட்கொள்ளும் உணவினை அதை தீமையை அழிக்கச் செய்கின்றது. விஷம் கொண்டு தாக்கி அது உணவை நாம் உட்கொள்ள எண்ணினாலும் இந்த விஷங்கள் அனைத்தும் தண்டு வழி சென்று அடுத்துள்ள அந்த பயிரினங்கள் கருவழியில் அது விளைந்து விடுகின்றது. கத்திரிக்காயோ நெல்லோ அல்லது சோளமோ இவை அனைத்தும் அதனுடன் சென்று விஷப்பயிராக மாற்றுகின்றது. சுவையும் மாறி விடுகின்றது. இன்று சில கத்திரிக்காய்களை பார்க்கலாம், ஆரம்பத்திலிருந்து அடிச்சுட்டு வருவாங்க. இந்த மருந்து அடிப்பதனால் இந்த கத்திரிக்காயே கசந்து போகும். இதுகளெல்லாம் விஷத்தின் தன்மை அதிகமாக உறிஞ்ச நேர்ந்தால் அதே விஷயத்தை நாம் உணவாக உட்கொண்டால் நம் உடலுக்குள் அந்த விஷயத்தின் தன்மை பெருகி நல்ல அணுக்களை மாய்த்து விடுகின்றது. ஆனால் அருண் ஞானிகள் கூட்டிய அறுவழியும் மேக கூட்டத்தில் இந்த உணர்வின் தன்மை அதன் மலத்தை இடும்போது தீய அணுக்களை இதை உட்கொண்டால் அது மடிகின்றது. இதன் நல்ல அணுக்களின் மலங்கள் அது தாவர இனத்தை சத்தாக வளர்க்கின்றது. நீங்கள் இன்னைய வரைக்கும் உணர்வுகள் பொய் அல்ல, மெய். இந்த உணர்வினை நீங்கள் பரப்புங்கள். உலக காற்று மண்டலத்தை மாற்றுங்கள். உலக மக்களை தெளிவாக்குங்கள். அரும் ஞானி உணர்வை உங்களுக்குள் பெருக்குங்கள். உலக இருளை மாற்ற உங்கள் உணர்வுகளை பரப்புங்கள். நஞ்சென்ற நிலையை அகற்றுங்கள். விஞ்ஞான அறிவில் வந்த அசுர உணர்வுகளை மாற்றுங்கள். மெய்ஞானிகளை உங்கள் குடும்பத்தில் கருவின் நிலைகளையே வளருங்கள். அவர்கள் வளர வளர இருளை அகற்றிடும் அருஞானிகளை உருவாக்குங்கள். ஆக பல கோடி பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஆன அந்த உணர்வை இன்று தென்னாட்டுடையனை சிவ சிவனை போற்றி எந்நாட்டவர் திருவா போற்றி என்று தென்னாட்டில் தோன்றிய உணர்வின் தன்மைதான் மீண்டும் தெற்கில் போ என்று அன்று சிவன் சொன்னது போல தெற்கில் இருந்துதான் உணர்வின் தன்மை இந்த உலகையை மாற்றும் சக்தி வருகின்றது. இன்று நம்மால் முடியவில்லை என்றால் நாம் எடுத்துக்கொண்ட தியானத்தின் நிலை கொண்டு கருவிலே வளரும் குழந்தைகளுக்கு அருஞானம் உருவாக வேண்டும் என்று உலக இருளை அகற்றும் மெய்ஞானி ஆக வேண்டும் என்றால் அவனுக்குள் விளைந்தது. இப்படி அந்த திருஞான சம்பந்தர் பெற்றாரோ அதே சமயத்தில் இங்கே அந்த அகஸ்தியன் தன் காய் தாய் கருவிலை பெற்றாரோ அந்த உணர்வின் தன்மை நாம் பரப்பப்படும் போது அந்த கருவிலி வளரும் குழந்தை பெரும் ஞானியாக ஆகின்றான். அவன் உணர்வு உலகை மாற்றும் தன்மை வருகின்றது. தயவு செய்து நம்மளால் முடியவில்லை என்றால் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருந்து கருத்தன்மை அடைந்த பின் குடும்பத்தில் அனைவரும் ஒன்று சேர்த்து அந்த கருவில் வளரும் குழந்தை அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரலையும் பெறணும். அனைத்து அனைத்து மகரிஷின் உணர்வு அது பெற வேண்டும். அவன் ஞானியாக வேண்டும், உலகை காற்றும் அருஞானி ஆக வேண்டும் என்று சொல்லிப்பார். அவன் பிறப்பிலேயே தெரிந்து கொள்ளலாம். உங்க குடும்பத்தில் உள்ள சாப வினைகள் தீய வினைகள் அகல்கின்றது. உங்கள் பேச்சும் மூச்சும் விவசாயத்தை பெருக்கச் செய்கின்றது. உங்க எண்ணமே வலுகொண்ட விவ அதாவது ஓரளவுக்கு தொழிலையும் நன்மலை நல்வழியில் உருவாக்குகின்றது என்பதை நீங்கள் உணரலாம். ஆக எந்த குழந்தை எதன் நிலை வருகின்றதோ, நாம் கருவில் இருக்கும்போது சாபலையில் விட்டதோ மற்றதை நாம் நிறந்து தாய் நுகர்ந்தால் அது உணரும்படி அந்த குழந்தைக்கு உருமாறுகின்றது. அதன் வழி எண்ணி நாம் எண்ணல்களை எடுத்து செல்வம் இருந்தாலும் காக்க முடியாத நிலையில் வேதனை உணர்வு தான் வளர்க்கின்றோம். ஆகவே அருஞானியை காட்டி அருள்வழி இதை செய்து நம்மால் முடியவில்லை பல உணர்கின்றது. கருவிலை உருவாக்கும், அந்த அருளை பெருக்குங்கள், இருளை அகற்றுங்கள், உலகை காத்தருளும், ஆக ஞானிகளை உருவாக்கும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். அருள்வழி வாழ்வோம், மகிழ்ச்சி நல்வட்டத்தில் வாழ்வோம், மெய்ப்பொருளை காண்போம், என்றும் பிறவில்லா நிலை அடைவோம் என்று உறுதி பெற்று இந்த வாழ்க்கையை வழி நடத்துவோம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கிறேன்.